அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தில் வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் தாங்கள் வாழ்கின்ற காலகட்டங்களிலே நன்மையான அமல்கள் செய்வதன் மூலம் இறைவனிடத்திலே நன்மையை பெற்றுக் கொள்வதை போல தன்னுடைய மரணத்திற்கு பின்னாலும் அதுபோன்ற நன்மை வந்து சேர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக வேண்டி, உயர்ந்த சிந்தனைக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் தான் இஸ்லாமிய வக்ஃபு சொத்துக்கள். இஸ்லாமிய வக்ஃபு சொத்துக்கள். இஸ்லாமியர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வக்ஃபு சொத்தின் மீது இன்று ஆட்சி செய்யக்கூடிய ஒன்றிய அரசினுடைய பார்வைப்படுகின்றது. இவ்வளவு சொத்து இஸ்லாமியர்களுக்கா என்று அந்த பார்வையின் மீதாக ஒரு வக்ஃபு திருத்த சட்டம், ஒரு சட்டத்தை திருத்துகின்றார்கள். இது திருத்த சட்டமா அல்லது இஸ்லாமிய வக்ஃபுகளை திருடுவதற்காக வேண்டி உண்டான சட்டமா என்று கேட்டால், அவர்கள் திருத்திருக்கக்கூடிய விடயங்களை பார்க்குகின்ற போதே இது இஸ்லாமிய சொத்துக்களை திருடுவதற்காக வேண்டி போடப்பட்ட சட்டம். இஸ்லாமிய சொத்துக்களை திருடுவதற்காக வேண்டி போடப்பட்ட சட்டம் என்பதை நமக்கு அழகாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஏன்னா அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த திருத்தங்கள், அந்த அஜெண்டாக்கள் எல்லாம் பார்க்குகின்ற போது இதெல்லாம் இஸ்லாமியர்களால் இனி அந்த சொத்துக்களால் பயன்படுத்த முடியாது, இதெல்லாம் நம்ம ஆட்டையை போட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய சொத்துக்களை சூறையாட திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கின்றது. அந்த சட்டத்தை போட்டு விட்டது. அந்த இஸ்லாமிய சொத்துக்களை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும், இந்த சட்டத்தை எப்படி திரும்ப அவர்கள் வாபஸாக்க வேண்டும் என்பதற்கு உண்டான சில வழிகளை நாம் யோசனை செய்ய வேண்டும். முதலில் நமக்கு தெரிய வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், வக்ஃபு சொத்து என்றால் என்ன என்பதையே இன்று இஸ்லாமில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்களுக்கு தெரியல. உண்மைதான். வக்ஃபு சொத்துன்னு சொல்றோம் பாத்தீங்களா, இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள், பெரும்பான்மையான நபர்களுக்கு வக்ஃபு சொத்து என்றால் என்னன்னே தெரியல. அப்ப மாற்று மதத்தினருக்கு எப்படி தெரிய போகுது? நமக்கே தெரியல நம்முடைய பொருள், நம்முடைய சொத்து, ஆனா நமக்கே அதை பற்றி உண்டான எந்த விவரமும் கிடையாது.
மாற்று மதத்தவருக்கு அப்ப எப்படி தெரியும்? அப்ப வக்ஃபு சொத்து என்றால் என்ன, அது யார், எப்படி கொடுக்கப்பட்டது? வக்ஃபு சொத்தை கொடுப்ப, வக்ஃபு ஒரு விஷயத்தை வக்ஃபு செய்ய வேண்டும் என்று சொன்னால், இறைவனுடைய பொறுப்பில் ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பெரிய நிபந்தனை எதுவுமே கிடையாது. யார் வேண்டுமானாலும் என்ன செய்யலாங்க, வக்ஃபு செய்யலாம். இது அல்லாஹ்க்காக வேண்டி, இது பள்ளிக்காக வேண்டி நான் வக்ஃபு செய்யறேன் என்பது, அது இடமாக இருக்கலாம், ஏன் நமக்கு மேல ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஃபேனாக இருக்கலாம், டியூப் லைட்டா இருக்கலாம், பெயிண்டா இருக்கலாம், அப்ப எதாக வேணா இருக்கலாம். நான் அல்லாஹுக்காக வேண்டி இந்த பொருளை வக்ஃபு செய்யறேங்க. ஒரு தண்ணீர் ஒளி செய்யக்கூடிய குழாயா கூட இருக்கலாம். இதைத்தான் செய்யணும்னு கிடையாது. அவர் அவருடைய வசதிக்கு ஏற்பா போல். ஜக்காத் என்பது ஒரு வருடம் அவருக்கு பரிபூர்ணமாக இருக்க வேண்டும், வசதிக்கு உட்பட்டு இருக்க வேண்டும், அதுதான் ஜக்காத். ஆனா வக்ஃபு என்பதற்கு இவ்வளவுதான் நிர்ணயம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இறைவனுடைய வக்ஃபு செய்து கொள்ளலாம். இதான் வக்ஃபு என்பது. அப்ப நமக்கு முன் வாழ்ந்த சமூகத்தார்கள், நம்முடைய மூதாதையர்கள் பள்ளியின் பெயரிலே அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே அதிகமான சொத்துக்களை இந்த சமூகம் பயன்பெற வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட சொத்துக்கள் தான் வக்ஃபுனுடைய சொத்துக்கள். இந்த வக்ஃபுனுடைய சொத்துக்கள் ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்னு, இஸ்லாமிய மார்க்கத்தை சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும் வழங்கப்படும், இஸ்லாமியர்களுக்கு மட்டும் வழங்கப்படக்கூடியது. உதாரணமாக பள்ளிவாசல், கபிரிஸ்தான், மதரசாக்கள், இதெல்லாம் எதுக்கு மட்டுங்க? இப்ப ஒருத்தர் என்ன செய்றாருங்க, ஒரு கடையவோ அல்லது ஒரு இடத்தவோ இதை வந்து நீங்க பள்ளி கட்டிக்கங்க, அல்லது இதுல வரக்கூடிய வருமானத்தை பள்ளி வாசலுக்கு மட்டும் செலவு செய்யுங்க அப்படின்னு அதுக்கு மட்டும் தான் செய்ய முடியும். அப்ப இஸ்லாமியர்கள் மட்டும் பயன்பெறக்கூடிய ஒரு வக்ஃபு, கபிரிஸ்தான், பள்ளிவாசல், இதெல்லாம் யார் மட்டும்தான் பயன்பெறுவோம்? முஸ்லீமா இருக்கக்கூடியவர்கள், மதரசாக்கள், இங்க யார் மட்டும்தான் இருப்போம்? நம்ம மட்டும்தான் இருப்போம். இரண்டாவது வகை வக்ஃபு இருக்கிறது, அது எல்லாருக்கும் பொதுவா கொடுக்கிறது. உதாரணமாக ஒரு கிணறு, தண்ணி கொடுக்கக்கூடிய கிணறாக இருக்கட்டும், அல்லது காலேஜா கட்டி கொடுக்கறாங்க. அந்த காலேஜை இஸ்லாமியர்கள் மட்டும் படிக்க மாட்டாங்க, A to Z எல்லாருமே படிப்பாங்க. ஒரு மருத்துவமனை கட்டிக்கங்கன்னு கொடுக்கிறது. திருநெல்வேலி மருத்துவமனை பாருங்க, கவர்மெண்ட் யார் அது? நம்முடைய சொத்து தான், நம்முடைய மூதாதையர்கள் கொடுத்ததுதான். யார் அப்படி கொடுப்பா? இன்னைக்கு அது கோடி கணக்கில் விலை போகும். அப்படி கொடுக்கப்பட்ட இதெல்லாம் எதுக்காக வேண்டி கொடுத்தாங்கன்னு சொன்னா, தன்னுடைய மரணத்திற்கு பின்னால் எப்படி உயிரோடு இருக்குகின்ற காலகட்டங்களிலே ஒரு நல்லமல் செய்வது மூலமாக அல்லாஹ்விடத்தில் நன்மையை பெற்றுக் கொள்ள முடியுமோ? நம்ம மரணத்திற்கு பின்னால் எதுவும் வராது, நமக்கு எந்த அமலும் கிட்ட வராது.
அப்ப நம்ம நன்மை மரணித்ததற்கு பின்னால் நமக்கு நன்மை வர வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற விடயங்களை செய்ய வேண்டும். வக்குப்பு பண்ணி கொடுக்கணும் அல்லாஹ்வுடைய பெயர்ல. இதை வந்து என்ன செய்யறீங்க, நான் பள்ளியாசல் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னா அதை யாரெல்லாம் பயன்படுத்துகின்றாரோ அந்த நன்மை இவருக்கு வந்து அடையும், அந்த நன்மை இவர் பெற்றுக் கொள்வார். இதற்காக வேண்டிதான் நம்முடைய மூதாதையர்கள் என்ன செஞ்சாங்க, இந்த வக்குப்பு என்பதை கொடுத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எப்படி என்று சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள், அன்ன நபி அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இதா மாத்தல் இன்சானு இன்கத அன்ஹு அமலுஹு. அபூ ஹுரைரா சொல்லுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, ஒரு மனிதன் இந்த உலகத்தில் இருந்து மரணித்து விட்டால் எல்லா அமல்களும் எல்லா தொடர்புகளும் துண்டிக்கப்பட்டுவிடும். இந்த உலகத்தில் இருக்குகின்ற காலகட்டங்கள் செய்யப்படுகின்ற அமல்கள் மட்டும்தான். மௌத்தாயிட்டன்னு சொன்னா எந்த நன்மையும் உங்களுக்கு வராது, எந்த தொடர்பும் இருக்காது, இந்த உலகத்திற்கும் உங்களுக்கும் எந்த தொடர்பும் இருக்காது. இல்லாமின் சலாசத்தின் மூன்றே மூன்று விஷயங்களை தவிர அப்படின்னு சொல்றாங்க. முதலாவது சொல்லுகிறார் மின் சதக்கத்து ஜாரியா. இதான் வக்குஃப். சதக்கத்து ஜாரியான்னு சொல்றதா வக்குஃப். ஒரு இடத்தை அல்லாஹ்வுடைய பேர்ல கொடுத்துடுறது, ஒரு கிணற கொடுத்துடுறது, ஒரு வீட்டை கொடுக்கிறது, ஒரு தோப்பை கொடுக்கிறது, அல்லது ஃபேனை மாட்டி விடுறது, அல்லது லைட்டை கொடுக்கிறது பள்ளிக்கு, எதை வேணுமானாலும் இருக்கலாம். இப்படி அமர்வதற்கு சேர் வாங்கி கொடுப்பது, குடமாக இருக்கலாம், டம்ளராக இருக்கலாம். அவரவர் வசதிக்கு ஏற்ப மாதிரி அவங்க என்ன செய்வாங்க, தான் மரணித்ததற்கு பின்னால் நன்மை தனக்கு சேர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக வேண்டி கொடுக்கப்படக்கூடிய அந்த வக்குஃபு. இந்த வக்குஃபு சொத்துகள், இந்த சொத்தை இன்னைக்கு நம்ம என்ன செய்யறதுங்க, பாதுகாக்கிறதே கிடையாது. இந்த வக்குஃபு சட்டம் எப்படி, இந்த வக்குஃபு சட்டம் இருக்குல்ல, இதுக்கு என்ன சட்டம்னு கேட்டா குர்ஆன் வசனம் இருக்கு பார்த்தீங்களா? இமாம்கள் புக்கஹாக்கள் சொல்லுகின்றார்கள், குர்ஆனுடைய வசனம் இருக்குகின்ற பார்த்தீங்களா? இப்ப குர்ஆன் என்ன சொல்லுது, மது அருந்தாதீர்கள். இது எது வரைக்கும்? கியாம நாள் வரைக்கும். ஹராம் ஹராம் தான் மது அருந்தது. அதேதான் ஒரு வக்குஃபு செய்யக்கூடியவர் என்ன செய்யறாருங்க, இந்த இதை பள்ளிக்கு கொடுக்கிறார். பள்ளிக்கு கொடுத்துட்டே அப்படின்னு சொன்னா கியாம நாள் வரைக்கும் என்னங்க செய்யாது, பள்ளியில தான் இருக்கணும். அதை தலைவரோ பொருளாதார வீட்டுக்கு கொண்டு போயிட்டு வந்துருங்க அப்படி எடுத்துட்டு போக முடியாது. யார் வேற பொதுப்படையா பழங்க முடியாது. கியாம நாள் வரையும் குர்ஆன் ஆயத்திற்கு என்ன முக்கியத்துவமோ, அல்லாஹ்வுள்ள வார்த்தைக்கு என்ன முக்கியத்துவமோ, அதேதான் வக்குஃப் செய்யக்கூடிய வார்த்தைக்கு முக்கியத்துவம்.
இதான் சட்டம், வக்ஃபுடைய சட்டம். அவர் எந்த நோக்கத்திற்காக வேண்டி சொன்னாலும் அதை மட்டும்தான் அவர் செய்ய முடியும். ஒரு கடையை எழுதி வச்சு இதை வரக்கூடிய வருமானங்கள்ல நீங்க பள்ளிக்கு வரக்கூடிய பள்ளியில் இருக்கக்கூடிய பராமரிப்பு வேலையை பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னா பராமரிப்பு வேலை மட்டும்தான் பார்க்கணும். அது அஜத்துக்கு சம்பளம் கொடுக்க கூடாது. அவர் எதை சொல்லுகின்றாரோ அதை மட்டும்தான் செய்ய வேண்டும். அதான் குர்ஆனுடைய வசனத்துக்கு உரிய சட்டம். யாருக்குங்க? இந்த வக்ஃபுடைய செய்யக்கூடிய சட்டம். சரி, வக்ஃபை யார் உரிமை கொண்டாட முடியும்? வக்ஃபை யார் உரிமை கொண்டாட முடியும்? இப்ப இதான் இந்த ஒரு விஷயம் இருக்குமே, இந்த குச்சி இருக்குதுமே, இந்த அசா இருக்குல்ல, இதை வந்து ஒரு 2 வருடத்துக்கு முன்னாடி என்னோட பாட்டனார் கொடுத்தாரு, அல்லது யாரோட பாட்டனார் கொடுத்தாரு, இதை வந்து நான் கொண்டாட முடியுமா? கொண்டாட முடியாது. அல்லாஹ் தான் உரிமையாளன். வக்ஃபு செஞ்ச உடனேயே அதுக்கு ஓனர்ஷிப் யார்கிட்ட போயிருந்துங்க? அல்லாஹ் மட்டும்தான். இது 2 வருஷத்துக்கு முன்னாடி இதுல மதிப்பு தெரியாம எங்க தாத்தா கொடுத்துட்டாரு, இப்ப நான் உங்களுக்கு அதுக்கு பகரமா வேற தந்துடுறேன், இதை கொடுங்க, அவர் வாங்க முடியாது. கியாம நாள் வரைக்கும் திருப்பி வாங்க முடியாது. எனக்கு அப்ப உனக்கு இது இல்லைங்க, நான் தெரியாம கொடுத்துட்டேன் அப்படி சொல்ல முடியாது. இப்ப வேல்யூஷன் அதிகமாயிருச்சு, அப்ப அந்த இடத்த திருப்பி வாங்கிட்டு வேற இடத்த எழுதி கொடுத்துருவோம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஒரு ட்ரிப் வக்ஃபு செஞ்சுட்டா அந்த இடத்தை ரிட்டர்ன் பண்ண முடியாது, திருப்பி வாங்க முடியாது. யாரு கொடுத்த நபரை வாங்க முடியாது. ஆனா வாங்கி இப்ப பள்ளியாசல் புழங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த பள்ளியாசல் வேற யாருக்கு எழுதி கொடுக்க முடியாது, அன்பளிப்பா கொடுக்க முடியாது. அதில் வருகின்ற வருமானத்தை என்ன செய்யும்? ஏழைகளுக்கு கொடுங்க அப்படின்னு சொன்னா ஏழைகளுக்கு கொடுப்பாங்க. இதுல வருகின்ற வருமானத்துல உங்க ஊர்ல இருக்கக்கூடிய ஏழை குமர்களுக்கு கல்யாணம் பண்ணி அதை மட்டும்தான் பண்ண முடியும், வேற எதுலையும் போட முடியாது. எந்த நோக்கத்தை மட்டும் சொல்லுகின்றார்களோ அந்த நோக்கத்தை மட்டும் தான் இந்த வக்ஃபுடைய வருமானத்தில் பண்ண முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது. மதுர்சா கட்டுவதற்கு மட்டும்தான் எவ்வளவு பயன்படுத்தணும்னு சொன்னா மதுர்சா தான் கட்டணும். அந்த இடத்துல வீடு கட்டி வாடகை கொடுறான்னு இருக்கேன், அது செய்ய முடியாது. அது ஒரு காம்ப்ளெக்ஸ் மாதிரி கட்டினா நல்லா வாடகை வரும் இல்ல, கொடுத்தவர நோக்கம் வீணாகக்கூடாது. ஏன்? புக்கஹாக்கள் இமாம்கள் சொல்லுகின்றார்கள், அது சட்டம் எப்படி என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்போமோ அதே முக்கியத்துவம் தான் எதுக்குங்க இந்த வக்ஃபுடைய அந்த வக்ஃபு செய்தவருடைய அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம்.